நான் ஓப்பனா சொல்றேன், எங்களுக்கு எதிராக எங்களை அழிக்கணுங்கிற சமூகத்தை நீங்க கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்க. இங்க எந்த அசம்பாவிதம் நடந்தாலும் அதுக்கு இந்த மாவட்ட எஸ்பியும் கலெக்டரும் நீங்களும் தான் பொறுப்பு. ஏன்னா நீங்க தான் நேற்று நைட் இவங்களை என்ன மூர்த்தி அமைச்சர்ட்ட வாக்கு கொடுத்துருக்கீங்க. இன்னைக்கு நாளைக்கு ஒரு பத்து மணிக்குள்ள இங்க இருக்கிற ஒரு கொல்ல பையன் இல்லாம நான் வெளியேற்றி காட்டுறேன்னு உங்க எஸ்பி நீங்களும் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. எங்க உயிருக்கு செத்தா இனிமேல் கவலையே கிடையாது. நீங்க உள்ள பிடிச்சி எங்களை ஏத்த போறீங்களா? வண்டியில ஏத்துங்க, இப்ப ஏத்துங்க. பதினஞ்சு நாள் உள்ள வைப்பீங்க. திரும்ப வந்து நாங்க எப்படி எங்க ஆடு மாடெல்லாம் எடுத்துட்டு நாங்க உள்ள போக மாட்டோமா? உள்ள போ தொடர்ந்து நீங்க போலீஸ் இங்கேயே மூவாயிரம் போலீஸ் வேலை செய்ய போறீங்களா? எங்களுக்கு டைம் வேணும். நோட்டீஸ் நீங்க ரெடி பண்ணது எங்க மக்களுக்கு இன்னும் பொருள் எல்லாம் உள்ள கிடக்கு. எங்க மக்கள் எல்லாம் இன்னொரு விஷயம் கேட்டுக்கோங்க. இப்ப நீங்க மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிட்டு உள்ள இருக்காங்க. நீங்க அவங்கள உயிரோட வந்து உள்ள உடைக்க போறீங்களா? உயிரோட அவங்கள என்ன பண்ண போறீங்க? சின்ன குழந்தைங்க எல்லாம் பொம்பளை எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்காங்க, வீட்டை பூட்டிட்டாங்க. தாராளமா போங்க, முடிஞ்சா கதவை உடைங்க. ஏமா இருங்க, கதவை உடைங்க.
ஒரே நிமிஷம். அதாவது வந்து ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம் இருங்கப்பா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க கண கணக்கெடுத்தீங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கணக்கு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி எட்டுல கணக்கு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்களுக்கு செட்டில் பண்ணிருக்கணும். நீங்க ஏன் பதினாறு வருஷமா இழுத்தடிச்சீங்க? ரெண்டாயிரத்தி எட்டுல கணக்கு எடுத்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல காசை கொடுத்து வெளியே அனுப்புறீங்க. இன்னைக்கு உள்ள பரந்தூர் விமான நிலையத்துக்கு என்ன எடுத்திருக்கீங்க? அதே ரேட்டு படி கொடுங்க. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு நீங்க எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? அறுநூத்தி முப்பது ரூபா கொடுக்குறீங்க. அன்னைக்கு கொடுத்த காசு இன்னைக்கு கொடுத்து எப்படி வெளியேற்ற முடியும்?
மேடம் சார்,
இப்ப வெளியேறு வெளியேற எப்படி வெளியேறது?
நாங்க ஏங்க இருங்க, நாங்க நாளைக்கு நீதிமன்றத்தை நாடுறோம். நீங்க நீதிமன்றத்தை காவல்துறை வருவாய்த்துறை மதிக்கிறதா இருந்தா நாளைக்கு எங்களுக்கு நாங்க ஃபைல் பண்ணி ரெண்டு நாள்ல நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிக்குதோ அதை நாங்க மதிச்சு நடந்துக்கிறோம். அப்படி இல்லைன்னா நீங்க இங்க இருக்கிற சுத்து வட்டாரத்தில் இருக்க எல்லாரையும் கிறுக்கன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு எதிர்வினையா மக்கள் எல்லாம் வருவாங்க, மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும். நீங்க போய் உங்க கலெக்டர்கிட்ட பேசுங்க. உங்க கலெக்டர் நேற்று எவ்வளவு வேகமா வந்து நேரா போய் சந்திச்சாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க தேவையில்லாத வேலையை செய்றீங்க. இப்ப இங்க ஒரு உயிர் போனாலும் இப்ப நீங்க என்ன செய்ய போறீங்க? அந்த பையங்க குதிக்க மாட்டாங்கன்னு மட்டும் நீங்க இப்ப ஊன்னு சொல்லுங்க. குதிக்க மாட்டாங்களா? ஊடகத்துறை எல்லாம் பாத்துக்கோங்க. இது இது வந்து இது மாதிரி ஒரு அராஜகம். ஏற்கனவே எங்க வாழ்வாதாரத்தை நிலங்களா கொடுத்துட்டோம் ஏர்போர்ட்டுக்கு. வீடையும் எடுக்கிறீங்க, நிலத்தையும் முடிச்சிட்டீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க நான் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க, ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேல ஊழல் இந்த நில கையகப்படுத்துறதுல நடந்திருக்கு. அதை ஆர்டிஓ நீங்க, உங்க கலெக்டர், நிலம் எடுக்கிற தாசில்தாரு, அமைச்சர் எல்லாம் பிரிச்சிருக்கீங்க. இப்ப நாளைக்கு நீதிமன்றத்துக்கு நாங்க போயிட்டா அதுல நீங்க எல்லாம் மாட்டிக்குவீங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களை கொண்டு வந்து பலியா நாங்க ஒண்ணு எஸ்சி எஸ்டி கமிஷன் இருக்கு, எல்லாம் இருக்கு. நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க. தொண்ணூத்தி நாலு நிலம் நில மதிப்பை போட்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல எஸ்டிமேட்டை போட்டுட்டு நல்லா காவல்துறை கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ரெண்டாயிரத்தி பதிமூணு சட்டத்தை மதிக்கல. நீதிமன்றத்துல இன்னைக்கு வந்த எல்லாரும் நீங்க பதில் சொல்லி ஆகணும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல நிலம் எடுக்கிற சட்டத்தை இவங்க மதிக்கல. அதை உள்ள உள்ள சொல்லி இங்கே ஏமாத்தி இருக்காங்க. இவ்வளவையும் தப்பு செஞ்சுட்டு காவல்துறையை துணை கூட்டு வந்திருக்காங்க. எங்களுக்கு கால அவகாசம் வேணும், தயவு செஞ்சு சொல்றோம். நாங்க எந்த எதிர்வினையும் ஆட்டாம பேசாம இருக்கிறோம்.
பேசாம தான் இருக்கிறாங்க.
மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உள்ள வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரவாயில்ல, ஸ்டெர்லைட்ல சுட்டீங்க, உங்களை கேட்கறதுக்கு ஆள் இல்ல. எங்களுக்கு நூறு சதவீதம் தெரியும். இந்த காவல்துறை நீங்க சுடுறதுக்கு தான் ரெடியா இருப்பீங்க. அடிச்சு ஏத்த போறீங்களா? ஏத்துங்க. எங்களை இன்னைக்கு ஏத்திடுறீங்க, நாளைக்கு எப்படி ஏத்துவீங்க? எங்களை நிரந்தரமா உள்ள வச்சிருவீங்களா அந்த மக்களை? நாங்க எங்க ஆடு மாடெல்லாம் தூக்கிட்டு நாங்க ஏர்போர்ட்டுக்குள்ள தான் போவோம். நீங்க இன்னைக்கு எங்களை அரெஸ்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இப்ப எங்க உங்க முடிவு என்ன சொல்றீங்க? நீங்க தெளிவா சொல்லுங்க. இல்ல எங்களுக்கு ஒரு வாரம் வாங்க ஃபீஸ்க்கு நீங்க ஒரு ஆர்டர் போடுங்க.
இல்ல நேத்து இல்ல இல்ல சார், நேத்து அமைச்சர் பேசும்போது என்ன சொன்னீங்க கலெக்டர்?
ஒரு வாரம் இல்ல, அதை வேணாம். அமைச்சர் தான் இப்ப சொன்னது. எங்களுக்கு ஒரு வார கால அவகாசம் கொடுங்க. இந்த ஒரு வாரத்துல நீதிமன்றம் என்ன முடிவு சொல்லுதுன்னு நாங்க பாக்குறோம். நீதிமன்றம் நீங்க பணத்தை வாங்கிட்டீங்க, நீங்க வெளியே போங்க, எங்களை மாண்புமிகு மதுரை நீதிமன்றம் சொன்னா போறோம். தயவு செஞ்சு தயவு செஞ்சு நீதியரசர்கள் எங்களை தயவு செஞ்சு நீதிபதிகளுக்கு இதை கொண்டு போங்க.
எல்லா பேரும் காலி பண்ணிடுவோம். அதே மாதிரி ஒரே ஆ
நம்ம இதுல எடுங்க. இது அத்துமீறி இவங்க பண்றது. நாங்க நீதிமன்றத்துக்கு நாளைக்கு வந்துருவோம்னு தெரிஞ்சு நீங்க இந்த வேலையை செய்றீங்க.
அதான் என் பாயிண்ட். அதான்
வேண்டாம். நீங்க சுத்து வட்டாரத்தில் இருக்க எல்லாத்தையும் நாங்க தொடர்பு கொண்டு தான் இருக்கோம். நீங்க இன்னும் ஸ்ட்ரென்த்தை இறக்கலாம்னு நினைக்கலாம், எங்களை என்ன வேணாலும் பண்ணலாம்னு நினைக்கலாம். இதெல்லாம் நல்லதுக்கா? உங்களை நம்பி உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற திமுக அரசு நாசமா போச்சு. இதோட இந்த பிரச்சனை நீங்க இப்ப அத்துமீறி சரிங்க, நீங்க வழி விடுறங்க. அந்த பெண்களுக்கோ யாருக்கோ ஒரு காயம் இல்லாம, உள்ள இருக்கிற குழந்தைகளுக்கு காயம் இல்லாம, இளைஞர்களுக்கு காயம் இல்லாம நீங்க போய் அவங்களை அப்புறப்படுத்துங்க பாப்போம். ஆனா எங்க பெண்களுக்கோ வீட்டுக்குள்ள இருக்கவங்களை நீங்க அடிச்சு கதவை உடைச்சு ஏதாவது ஆச்சு, நீதிமன்றத்துல இருந்து பொதுஜனங்களுக்கும் நீங்க எல்லா இந்த தென் தமிழகத்துல இருக்க தேவேந்திரருக்கும் நீங்க பதில் சொல்லணும். இதுக்கு முழு காரணம் இந்த ஆடியோ தான்.
மாவட்ட நிர்வாகம் மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கத்தானே இருக்கீங்க. இப்படி என்ன இப்ப வன்முறையில ஈடுபட்டு விட்டாங்க, அவங்க அப்புறப்படுத்துறதுக்கு இவ்வளவு பேரை கூட்டி வந்திருக்கீங்க.
நீங்க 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 உங்க குடும்பம் நல்லா இருக்கிறதுக்கு கையகப்படுத்துறதுல ஆள் ஆளுக்கு அஞ்சு கோடி பத்து கோடி நீங்க ஏமாத்திட்டு போறதுக்கு நாங்களா கிடைச்சோம்? உயிரோட விளையாடாதீங்க.
ஒரு வாரம் கொடுத்ததுல என்ன பிரச்சனை உங்களுக்கு?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், எங்களுக்கு ப்ராப்பரா டைம் வேணும்.
ஒரு வாரம் பொறுங்க. ஒரு வாரம் கொடுத்தாங்க.
பத்து பேர் மண்ணெண்ணெய் வச்சிருக்கான், பத்து பேரும் நாங்க சொன்னாலும் கேட்க மாட்டோம், கொளுத்திட்டு செத்துருவான். இந்த பாவத்துக்குலாம் நீங்க தான் பதில் சொல்லணும். இது ஃபுல்லா அப்புறம் பரவும் தென் தமிழகம் முழுக்க. யாரும் எல்லா வீடியோவும் எல்லா பக்கமும் போயிடுச்சு. இப்ப நீங்க குமிச்சதும் எல்லாரும் எல்லா ஊர்லயும் ரெடி ஆகிட்டு தான் இருக்காங்க. இதுக்கு காவல்துறை பலிகடா வேணாம். அவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க. காவல்துறை தயவு செஞ்சு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும், அவங்களை ஒரு வாரம் டைம் கேட்க சொல்லுங்க எங்களுக்கு. நாங்க அதுக்கு ஒத்துக்கிறோம்.
நீதிமன்றம்
ஒரு வாரத்துல எங்களால ஆர்டர் வாங்க முடியாட்டி வெளியேறிக்கிறோம்.
நீங்க போய் எடுத்துக்கங்க. நாங்க
பொருளை எடுத்துட்டு நாங்க வெளியே போயிடுறோம்.
நாங்க அப்படி இருந்தா உங்கள்கிட்ட நாங்க போமான்னு சொல்லவே இல்லையே. எங்களுக்கு மாற்று புரியும் செஞ்சு எடுத்து கொடுத்துதான் வேற என்ன கேட்கலாம். போமான்னு சொல்லவே இல்லை எப்பயுமே. எங்களுக்கு மாற்று
பாதி வீட்டுக்கு பணமும் செலுத்தல.
வாங்கல.
ஒரு மாசம்
பணமும் வாங்காம நீங்க இடிக்க வரீங்க.
ஒரு மாசத்துக்கு முன்னாடியாவது நோட்டீஸ் ஒட்டிருக்கணும். இந்த மாதிரி ஏற்படுத்தலாம் நான் எடுக்க போறேன்னு ஏதாவது சொல்லிருக்கணும்.
இல்ல தண்டோரா போட்டிருக்கணும். எதுவுமே சொல்லவே இல்லை.
எதுவுமே சொல்லாம திடீர்னு இன்னைக்கு வந்து எடுப்பேனா எங்க போவோம் நீங்க சொல்லுங்க.
திடீர்னு இல்ல இதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்ல இவங்க தான் வந்து ரொம்ப ப்ரெஷர் பண்றாங்க.
ஒரு வாரம் டைம் கொடுங்க, அவ்வளவுதான். இந்த தேதியில எடுக்க போன்னு ஏதாவது நீ எதுவுமே பண்ண கிடையாது. காசு கொடுத்து இல்ல எல்லாம் சொல்லல.
நீங்க எந்த நீங்க சட்டத்தையே பின்பற்றல.
இருந்தா நீ அடுத்த நாளே வந்து
இப்ப இது வந்து அராஜகம், அத்துமீறி வந்திருக்கீங்க.
எதுவுமே டைம் வந்து ஒரு வாரம் கொடுங்க, அவ்வளவுதான். இந்த
பணம் கொடுத்தா பணம் கொடுத்தோம்ன்றீங்க. பணம் இன்னைக்குள்ள என்ன செய்யப்படி கொடுங்க, இன்னைக்குள்ள வேலைப்படி கொடுங்க.
காசு கொடுத்து அடுத்த நாள்
நீங்க ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்துருக்கீங்க கணக்கு எடுத்து, ரெண்டாயிரத்தி எட்டுல கொடுத்துட்டு நீங்க இருபத்தி நாலுல கொடுக்குறீங்க.
கேட்டதுக்கு இன்னும் காவல்துறை, காவல்துறை நண்பர்கள்
கேட்டிருக்கோம்.
இருப்பா, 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 இருப்பா. இல்ல சார், காவல்துறை நண்பர்கள் கேட்கிறோம் சார், எஸ்பி சார், காவல்துறை நண்பர்கள் கேட்கிறோம். அதாவது
ஒரு இட்லி கடை டீ கடை வச்சு பொழைச்சிடலாம். ஒரு டைம் தானே கேட்கிறோம். இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு இட்லி கடை டீ கடை வச்சு கௌரவமா வாழ்ந்துடலாம்.
இல்ல அவங்க
உடனே இடிக்கணும்னா சார் ரைட்டு, உங்களுக்கு பவர் இருக்கு, பண்ணுங்க.
இருங்க இருங்க இருங்க, வரட்டும் வரட்டும். நாங்க என்ன போக மாட்டோம்னு சொன்னோமா?
போக மாட்டேன்னு சொல்லவே இல்லையா சார்?
போக சொன்னோமா? சொல்லுங்க, யாராவது சொல்லுங்க, நாங்க போக மாட்டோம்னு சொன்னோமா?
மனசாட்சி வேணாமா சார்?
ஏய், எங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுத்து நீங்க இடிச்சுக்கோங்க.
மேடம், நீங்க மீடியா மேடம் மீடியா போலீஸ் இல்ல, உங்களுக்கு குழந்தை குட்டி இல்லையா?
பேசுறவங்க பேசிட்டு விடுப்பா, பேசாத பேசாத சொல்லாதீங்க.
நீங்களும்
பேசுறவங்க பேச விட மாட்டீங்க. சும்மா நீங்களும் வந்து பேச மாட்டீங்க. பேச போய் அங்கிட்டு அங்கிட்டு நின்னுக்கிட்டீங்கன்னா பேசுறவனையும் பேசாத பேசாத எப்ப பேசுறீங்க? பேசுறவங்க பேசுறீங்க, பேசுங்க. எங்களுக்கு மாற்று இடம் கொடுத்துட்டு இடிச்சுக்கோங்க. மாற்று இடம் கொடுத்துட்டு இடிச்சுக்கோங்க. ஆமா,
அவரும் பேசக்கூடாது, பேசக்கூடாது. என்ன நீதிமன்றம் என்ன சொல்ற கேட்டு
ஒரே
நீதிமன்றம் என்ன சொல்றதா மயிலிடம் வேணாம். நீதிமன்றம் என்ன சொல்றதா கேட்டுக்கிறோம் போங்க.
பேசாத பேசாத யார் பேசாம இருப்பா? அப்புறம்
நீதிமன்றம் என்ன சொல்லுதோ நாங்க கேட்கறோம்.
வீட்டுக்கு பணமே இல்லாம வச்சு வீட்டு அடிக்கணும்னா நான் திரும்ப தண்ணி போனாங்கிறேன்.
கோர்ட் என்ன ஆர்டர் போட
நான் ஜாதகம் முதல்ல நான் என் வீடா போகும்போது நான் செத்து செத்து என் கிணறு பண்ண கிணறுக்கு ரெண்டாயிரம் ரெண்டு லட்சத்தை கொடுக்குறாங்க. பத்து லட்சம் நான் போட்டு கிணறு போட்டேன்.
மண்ணெண்ணெய் ஊத்து கொளுத்துவோம், நம்மளே கொளுத்தி விடும்டா.
அதெல்லாம் தொலைஞ்சிட்டு போனேன். வீடு கட்டுறது வீடுக்கே வந்தா என் வீட்டுக்கு ஒத்த பைசா கொடுத்துருக்கீங்களா நீங்க? ஒரு கோடி ரூபாய் ஒண்ணு கட்டி கொடுத்துருக்கு. என்ன கொல்லுங்க, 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 சுட்டு கொல்லுங்கடா.
சுடுங்க சார், சுடுங்க சார்.
என் வீட்டுக்கு காசு கொடுக்காம கணத்தை எடுத்தீங்க, இடத்த எடுத்தீங்க.
யார் யார் எந்த காவலர் முன்னாடி வரான்னு
சுடு சுடு முத சுடு இல்லாத சேம தெரிவித்து சாவா.
ஆமா, மனிதர்
இல்ல என் வீட்டுக்கு பணம் கொடுத்து சொல்லு.
எனக்கு ஆறு
சார், முடிஞ்சா சத்தா போயிருவோம் சார். ஊர் ஊர் சத்தா போயிருவான், சத்து போயிருவோம் சார். ஊரை சூசைட் பண்ணிடுவான், பாத்துக்குங்க.
உயிர் செத்து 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 வீடு கட்டுறோம் பாவிகளா.
எடுத்துக்கங்க என்ன நாலு முறை எடுத்துட்டீங்க, சொல்றோம்.
எங்க வீடு இடிக்கிறதுக்கு பணத்தை கொடுத்துட்டு கூட இடிச்சு தொலை.
ஒரு குழந்தை குட்டி இருக்கு, ஒரு வாழ்வாதாரத்தை பாருங்க சார். ஒரு மாற்றம் தானே கேக்குறோம்.
உங்களுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையா?
இங்க பாருங்களா சார், இப்பயும் சொல்றேன், நீங்க அந்த பக்கம் இறங்குங்க, எந்த பக்கமும் இறங்குங்க, நீங்க உங்க நீங்க செய்யறதான் செய்வீங்க.
ஒரு குடிசையை ஊரை போட்டு இருந்துக்கிறதால சொல்றோம். நீ செய்யுங்க சார். ஆனா வீடு ஊர ஆள் இருக்கு, கொல்லுங்க, குழந்தையோட கொல்லுங்க.
ஆளுங்க ஒண்ணு இல்ல, இருங்க இருங்க. பொம்பளை ஆளுங்க உள்ள இருக்காங்க. ஏன்னா இருங்க, பொம்பளை ஆளுங்க குழந்தைங்க வீட்டுக்குள்ள இருக்காங்க. நீங்க எப்படி உடைச்சு வெளியே எடுப்பீங்க? அவங்களுக்கு தேவை காயம் ஏற்பட்டா அதுக்கு யார் பொறுப்பு?
உயிர் பூரா செத்து போனீங்க, அது பாத்துக்க.
சரிங்களா? உள்ள எல்லாரும் கரெக்டா இருக்காங்க. இதுல நான் உங்கள்கிட்ட சொல்றேன், ரெண்டு மூணு பொம்பளை ஆளுங்க வீட்டுக்குள்ள நீங்க பறக்கிறது.
ஆமா, காசு கொடுத்தா வீட்டை இடிப்பீங்க, காசு கொடுக்காத வீட்டை இடிக்கும் போது உள்ளுக்கு நாங்க இருப்போம். உள்ள உழுந்து சாவா. காசு கொடுத்தா நாங்க கூட போயிருவோம்.
நாங்க என்ன
காசு கொடுக்காம வீடு உடைச்சா
நாங்க சொல்றோம் சார், காவல்துறையில ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். இவங்க நில மோசடிங்கிற பேர்ல ஆர்டிஓவும் இந்த நில சொரம்பு தாசில்தார் எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் வந்து கையகப்படுத்திருக்காங்க. அந்த பணத்துக்காக தான் எங்களை இப்படி பண்றாங்க. அவங்களுக்கும் எங்களுக்கும் இந்த நாட்டுல கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். எங்களுக்கு ஒரு வார காலம் அவகாசம் வேணும்.
அதைத்தான் மேடம் இப்ப சொல்றான், அது அதை பார்த்தா சொல்றான்.
அண்ணா சேர்க்க வரண்ணே, அண்ணா சேர்க்க வரண்ணே. இப்படி இங்க வாங்க, இப்படி இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, இங்க வாங்க, நீங்க முதல்ல இங்க வாங்க.
இந்த குழந்தை குட்டியோட இந்த பள்ளியில போய் எங்க கிடப்பாங்க?
ஒரு வாரம் கழிச்சு நீங்க வாங்க.
நம்ம கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம கேட்போம், நம்ம கேட்போம்.
வாழ்வாதாரம் பாத்துக்கல.
அது இல்ல இல்ல, நான் நிக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை.
இந்த மேடம் பணமே கொடுக்கல எங்களுக்கு. எங்க வீட்டை யாருக்கு இடிக்க வந்தா பணம் கொடுத்துட்டு கூட இடிக்க, பாதி வீட்டு கொடுத்துருக்காங்க, பாதி வீட்டு கொடுக்காம இடிக்க வந்தா
அந்த லிஸ்ட் எடுத்து
அந்த லிஸ்ட் எடுத்துக்கிட்டு உங்க வண்டியோட வரணும்.
மாமா நீ இப்படி படு மாமா, நான் இப்படி படுக்கிறேன்.
சாவம்.
படு மாமா, படு மாமா.
கிணறு பறிச்சீங்க, எவ்வளவு நெல்லு ஒரு பறிக்கை நாள் நீங்க இருக்க மாட்டீங்களா?
ஏத்துவே, காரை விட்டு ஏத்துவே, மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்து. என் மேல மண்ணெண்ணெய் ஊத்து,
என்ன பாடுபட்டு கிணறு வெட்டி கஷ்டப்பட்டு
மண்ணெண்ணெய் கொண்டு வந்து ஊத்து. தீய பொருள் விட்டு ஏறிங்க, எடுத்து போங்க. மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் ஊத்து, மண்ணெண்ணெய் ஊத்து
சரி கவர்மெண்ட் கேட்கறது கணத்தை கொடுத்தா எல்லாம் கொடுத்தா என் வீடு கட்டுற வீட்டுக்கு கொடுக்க கூடாது.
மேடம், மண்ணெண்ணெய் ஊத்தி பொருளுக்கிறேன் மேடம்.
ஆமா,
ஏன் மண்ணெண்ணெய் ஊத்துங்க.
நாங்க
என் பேரும் பேச்சு புள்ள குட்டி என் ஊரே என்ன நன்றி செஞ்சுச்சு கவர்மெண்ட்டுக்கு? எங்க ஊருக்கு கவர்மெண்ட்டுக்கு என்ன நஷ்டத்தை கொடுத்துச்சு? நாங்க இருக்கிற இடம் தெரியாம இருந்தோமே, இருக்கிற இடம் தெரியாம இருந்தோமே. கவர்மெண்ட் நாங்க எந்த இது நம்பலப்படுத்தலையே, எங்க கவர்மெண்ட் நாங்க எது ஆக்கிரம் பண்ணலையே. நீங்க கொடுத்த காசை வாங்கிட்டு வெளியேறிட்டோமே. இப்படி வந்து ரிசர்வரை கொண்டு வந்து இடிச்சு எங்களை கொல்லவா?
சாராயம் கொடுத்ததுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க.
கொல்லு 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 கொல்லு.
நாங்க கஷ்டப்பட்டு வீடு கட்டுறதுக்கு கொடுக்க கூடாதா?
ஆர்டிஓ இவங்க எல்லாம் சேர்ந்து நூறு கோடி ரூபாய் வந்து கையகப்படுத்திருக்காங்க.
பெரிய கையாடல் நடந்திருக்கு, பெரிய கையாடல் நடந்திருக்கு.
அதை மறைக்கிறதுக்காக தான் நாளைக்கு கோர்ட்டுக்கு போயிட்டா என்ன பண்றதுன்னு எங்களை இன்னைக்கே அப்புறப்படுத்த வந்திருக்காங்க. தயவு செஞ்சு ஊடகத்துறை என்னன்னு யாரும் இல்லாம நாங்க நிக்கிறோம். இதை போடுங்க. நாங்க என்ன கேக்குறோம், நாளைக்கு நாங்க நீதிமன்றத்துக்கு போறோங்கிறோம்.
எடுக்கிற பிரச்சனை இல்ல, போட மாட்டேங்கிறீங்களே.
நீதிமன்றம் சொல்றதை நாங்க கேட்டுக்கிறோம். அப்ப நீதிமன்றத்துக்கு போக விடாம இன்னைக்கு இவ்வளவு அவசரமா ஞாயிற்றுக்கிழமை போலீஸ் வந்து மின்சாரத்தை கட் பண்ணி எங்களை பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு இங்க எப்படி பார்த்தா பத்து இருபது உயிர் போனாலும் சரி அதை பத்தி இங்க கவலை இல்லை.
எதுக்கு அது இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை
ஏன்னா அவங்க உயிர் கொடுக்க ரெடி ஆயிட்டாங்க, நாங்களும் அதுக்கு தயாராயிட்டோம், பரவாயில்லன்ட்டோம்.
எல்லாருமே ரெடி ஆயிட்டோம்.
அந்த பெண்கள் இப்ப உள்ள எல்லாம் ரெடியா இருக்காங்க. இவங்க போய் தொட்டா அங்க தெரியும். தயவு செஞ்சு இது எப்படின்னா தமிழக முதல்வருக்கு எங்க கோரிக்கை, தமிழக முதல்வருக்கு எங்க கோரிக்கை நூறு சதவீதம் இந்த மாவட்ட அமைச்சராலையும் இந்த பிரச்சனையாலையும் ஏற்கனவே உங்களுக்கு கட்சியில ஏகப்பட்ட நெருக்கடி புது புது கட்சிகளால எங்களையும் இழந்து நீங்க ஆட்சி அதிகாரத்தை உங்க மாவனோட அரசியல் கனவை முதல்வர் கனவை தடுக்காக்க போறீங்க.
இந்த அங்க லைவ் டேங்க்ல ஏறிக்காங்க, டேங்க்ல ஏறிக்காங்க.
தயவு செஞ்சு கேட்கிறோம், நாங்க நீதிமன்றத்தை மதிச்சு மதிச்சு நடக்கிறோம், எங்க இடத்த விடுங்க.
அது நாங்க போக மாட்டேங்கல, எங்களுக்கு அடிப்படை வசதி. நாங்க எதுவும் போக மாட்டோம், காசு வாங்கிட்டா போக மாட்டேங்கல.
போக மாட்டோம்னு சொல்ல சொல்லாதா? ஒண்ணு போக முடியாதுன்னு சொல்றோம்.
எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதி செஞ்சு தருமா இல்லையா?
பணம் கொடுத்துருக்காங்க. அப்ப பணம் கொடுக்குறப்ப எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வீடு எல்லா வசதிகளோட எல்லாம் செஞ்சு தரோம்னு சொல்லி வாங்கியிருக்காங்க. வாங்கிட்டு இப்ப திடுதுப்புன்னு என்ன பண்றாங்க, அதெல்லாம் எதுவும் கொடுக்க முடியாது, இன்னைக்கு எவ்வளவு வந்து வேலை வாய்ப்புகள் எல்லாம் இல்லை, அதையும் வந்து புறக்கணிக்கிறாங்க. ஏர்போர்ட்ல வேலை தரேன்னு சொல்றதையும் புறக்கணிச்சுட்டாங்க. எல்லாத்தையும் மறைச்சு அரசாங்கத்திட்ட இவங்க கிட்ட நிலம் எடுக்கிற விஷயத்துல தொண்ணூத்தி நாலு மதிப்பை போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுக்குறப்ப அந்த மதிப்பீடுல இவங்க பணத்தை கையாடல் பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட மோசடி நடந்ததுனால இப்ப திடுதுப்புன்னு அதை மறைக்கிறதுக்காக எங்க மக்களை அப்புறப்படுத்தி எல்லாத்தையும் இடிச்சு கையப்படுத்த வந்திருக்காங்க. இதை கண்டிச்சு எங்க மக்கள் உயிரே போனாலும் பரவாயில்ல இளைஞர்கள் வந்து தண்ணி டேங்க் மேல ஏறி குதிக்கிறதுக்கு உயிரை மாச்சிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. வீட்டுக்குள்ள பெண்கள் குழந்தைகளோட போய் பூட்டிக்கிட்டு உள்ள மண்ணெண்ணெய் வச்சுக்கிட்டு நாங்க அவங்க வந்தா நாங்க அவங்க த உடைக்க வந்தா நாங்க நாங்க கொளுத்திக்கிட்டு வெளியே வருவோம்னு இருக்காங்க. இதை எதையுமே அரசு வந்து கவனம் கொள்ளாம மூர்க்கத்தனமா நடந்துகிட்டு இருக்கு. நாங்க கேட்கறது என்ன கேட்கிறோம், எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு இடம். இப்ப மழை காலம் பெஞ்சிட்டு இருக்கு, நீங்க வீட்டை அப்புறப்படுத்திடுறீங்க, எங்க மக்கள் எங்க போயிருப்பாங்க? அப்ப மக்கள் வாழ்வாதாரத்துக்கு நீங்க ஒரு இடத்த எடுக்கிறீங்க, மனம் ஊந்து கொடுக்கணும். மனம் ஊந்து கொடுக்கறதுக்கு நாங்க ரெடி தான். ஆனா எங்களுக்கான வாழ்வாதாரத்தை முடிவு பண்ணுங்க, எங்களுக்கு இடத்த கொடுங்க, வீட்டை கட்டி கொடுங்க, வீடு கட்டுறதுக்கு இடத்த காட்டுங்க. இந்த இடத்துல இருந்தா இந்த இடம்லாம் உங்களுக்கு ரெண்டரை சென்ட் மூணு சென்ட் கொடுத்துட்டோம், இங்க தான் வீடு கட்ட போறோம்னு ஒரு சமாதான கூட்டம் நடத்துங்க, கலெக்டர் பேச்சுவார்த்தை நடத்த சொல்லுங்க. எதுவுமே பண்ண மாட்டோம்னு இன்னைக்கு நாங்க அப்புறப்படுத்தியே தீர்வோங்கிறாங்க. அவங்களால அப்புறப்படுத்தினா இங்க பத்து உயிர் போகும். இந்த பத்து உயிர் போனா இது திமுக அரசுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுக்கும். இதை திட்டமிட்டு அதிகாரிகள் ஒரு வேளை வந்து எதிர்கட்சிக்கு சப்போர்ட் பண்ணி பண்றாங்களா என்னன்னு தெரியல. ஆளுங்கட்சி வந்து இந்த மக்களை கர சரியா அணுகணும். அதிகாரிகளோட மிகப்பெரிய கோடிக்கணக்கான இந்த நில விமான நிலைய நில கையகப்படுத்தல் நடந்த ஊழலை கண்டுபிடிக்கணும். எங்க மக்களுக்கு நிவாரணம் வேணும், எங்களுக்கு வாழ்வாதாரம் வேணும், எங்களுக்கு வீடு வேணும், வேலை வாய்ப்பு வேணும், எங்க மக்களுக்கு பாதுகாப்பு வேணும். நாளைக்கு இந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு இந்த பிள்ளை எங்க போவாங்க? நாளைக்கு திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகணும், புத்தகம் எல்லாம் உள்ள இருக்கு. இப்ப இடிச்சு தள்ளிட்டா இந்த குழந்தைகள்லாம் எப்படி போவாங்க? இதை எதையும் பரிசீலனை பண்ணாத இந்த அரசு மிக ஈழத்துல நடந்த கொடுமையை விட எங்களுக்கு நடக்கிற கொடுமை மோசமானது. ஈழத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறியே, உனக்கு வாக்களிச்சு இருநூறு வருஷமா பிரிட்டிஷ்காரன் காலத்துல ஏர்போர்ட்டுக்கு இடம் கொடுத்து உழுது உழுது உனக்கு விவசாயம் பண்ணி கொடுத்த இந்த வேளாண் குடியை இப்படி பண்றது ஒரு விதத்திலையும் நியாயம் இல்லாதது. அன்னைக்கு வந்து ஈழத்துல நடந்த பாவத்துக்கு காங்கிரஸ் படாத பாடுபட்டுச்சு. எங்களுக்கு பண்ற துரோகத்துக்கு திமுக அரசு தலைமுறை தலைமுறையா எங்கள்கிட்ட பாதிக்கப்படுங்கிறத தெரிவிச்சுக்கிறேன்.
பேர் என்ன?
ராஜ ஜெயக்குமார், மகாசபை தலைவர்.
ஓகே.